ஃப்ரெண்ட்ஸ், இன்று நாம பேச போகிற தலைப்பு சந்தை தலைமை, Market Leadership. எப்படி ஒரு குடும்பத்திற்கு, ஒரு நிறுவனத்திற்கு, ஒரு கட்சிக்கு, ஒரு விளையாட்டு குழுவுக்கு எல்லாத்துக்குமே ஒரு தலைவர் இருக்கிறாரோ, ஒரு தலைமை இருக்கிறதோ, அதே போல பங்குச்சந்தைக்கும் ஒரு தலைமை இருக்கிறது. இந்த தலைமைனா என்ன? சந்தையில் மிக முக்கியமான நிறுவனங்கள் ஒரு நான்கு அல்லது ஐந்தை சொல்லலாம் குறிப்பிட்டு. சில நேரங்களில் பத்து நிறுவனங்கள் வரையிலும் இந்த தலைமை விரிவாகும். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் சில குறிப்பிட்ட தொழில் சார்ந்த நிறுவனங்கள் இந்த தலைமையில் அங்கம் வகிக்கும். இந்த தலைமை தொடர்ந்து மாறிக்கொண்டே வரும். ஒரே இடத்துல தலைமை இருக்காது. பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த நிறுவனங்கள் இன்றைக்கு தலைமையில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சில நிறுவனங்கள் இடம் மாறி சற்றே பின்னடைவு அடைந்துவிடும். வேறு சில நிறுவனங்கள் முன்னேறி தலைமையிடத்திற்கு வரும். ஸோ இந்த தலைமைங்கிறது ஒரு குரூப், ஒரு பாஸ்கெட்னு சொல்லலாம். ஐந்திலிருந்து பத்து நிறுவனங்கள் வரையிலும் இருக்கலாம். அப்படி எஸ்டாப்ளிஷ் ஆகிற தலைமையில தான் சந்தையின் பெரிய Mutual Funds, F I Is அல்லது பெரும் முதலீட்டாளர்கள், பிஎம்எஸ் நடத்தக்கூடியவர்கள், வர்த்தகர்கள் எல்லோருமே அந்த குறிப்பிட்ட நிறுவனங்கள் மீது அதிக கவனம் செலுத்துவார்கள். நீங்கள் தொலைக்காட்சி பார்க்கும்போது கூட அந்த நிறுவனங்கள் பற்றிய செய்திகள் அடிக்கடி வந்து கொண்டிருக்கும். செய்தித்தாள்களில் முதல் பக்கத்தில் பார்த்தீர்களானால் அந்த நிறுவனங்களை பற்றிய தகவல்கள் முன்னுரிமை பெறும், அதில் நிறைய ஆர்வம் இருக்கும். ஆக இந்த சந்தை தலைமை அப்படிங்கிறத நாம நல்லா உள்வாங்கிக்கிட்டு அந்த தலைமை சார்ந்து முதலீடுகள் செய்வது புத்திசாலித்தனம். ஆனால் பெருவாரியான முதலீட்டாளர்கள் இந்த தலைமைக்கு அப்பாற்பட்டு தான் மொத்த முதலீடுகளுமே வைத்திருப்பார்கள். அப்படி செய்ய வேண்டும் என்றால் நிறுவன அளவில் நீங்கள் தேர்வு செய்யக்கூடிய நிறுவனங்கள் பற்றி உங்களுடைய அறிவும் புரிதலும் மிக தெளிவாகவும் நுணுக்கமாகவும் இருக்க வேண்டும்.
தலைமையை தேர்ந்தெடுக்கும் போது ஏற்கனவே மற்றவர்கள் எடுத்த ஒரு முடிவின் அடிப்படையில் நீங்கள் நம்பிக்கை செலுத்தலாம். அது சற்று எளிது என்று தான் நான் நினைக்கிறேன். ஆனால் நீங்களாகவே ஒரு சின்ன கம்பெனி எடுத்து அதை பற்றின ஒரு புரிதலை வளர்த்து கொண்டு அதன் அடிப்படையில் முதலீடு செய்ய வேண்டும் என்றால் அந்த புரிதல் வேற லெவல்ல இருக்கணும். அதற்கான முயற்சிகள் நீங்க அதிகம் எடுக்க வேண்டியிருக்கும். இப்போ சந்தை தலைமை மாறும்னு சொன்னேன், எப்ப மாறும் அந்த கேள்விக்கு வருவோம். ஒட்டுமொத்த சந்தையும் ஒரு குறிப்பிட்ட சில நிறுவனங்கள் மீது மிக அதிகமான கவனமும் நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் வைக்கும்போது அந்த நிறுவனங்களுடைய மதிப்பு எதிர்பார்த்ததை விட அதிகமான ஒரு உச்சத்தை தொடும். அந்த உச்சத்தை சுற்றி அந்த நிறுவனத்துக்குள்ள போகக்கூடிய முதலீடுகள் மிக மிக அதிகமாக அமையும். பொதுவாக அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் தான் சந்தை தலைமை மாறுவதற்கான சூழல் உருவாகும். இது உங்களுக்கு ஒரு முரண்பாடாக தோன்றலாம். எல்லாருமே ஒரு விஷயத்தை ரொம்ப விரும்பி வாங்கும்போது, அதை பற்றியே பேசும்போது, அதை பற்றியே எண்ணும் போது, அதை பற்றி அதிக மரியாதை கொடுக்கும்போது வேறு ஏதோ ஒரு செட் ஆஃப் கம்பெனிஸ், வேறு ஏதோ ஒரு மூலையில் வேறு சில நிறுவனங்கள் பற்றிய ம மரியாதையும் மதிப்பும் மெதுவாக வளர ஆரம்பிக்கும். இவங்க மேல உள்ள மரியாதை வந்து குறையறதை விட மற்றவர்கள் மீது இருக்கக்கூடிய மரியாதை கூடி அவர்கள் ஒரு காலகட்டத்தில் தலைமைக்கு வருவார்கள். எல்லோருமே ஒரு ஒருமித்த கருத்தாக இந்த கம்பெனிஸ் தான், இந்த கம்பெனியை வந்து அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு இந்த நாலஞ்சு கம்பெனியை அடிச்சுக்கவே முடியாது அப்படின்ற ஒரு கருத்துக்கு வரும்போது அந்த கம்பெனிஸ் ஒரு விதமான ஒரு முதிர்வை அடைந்து ஒரு மெச்சூர் ஸ்டேட்டுக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க தொழிலில் வளர்ந்தாலும் சந்தையில் மதிப்பில் வளர்வதற்கான சாத்தியக்கூறுகள் மிக குறைவு. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுல இது ஃபார்மா நிறுவனங்களுக்கு நடந்தது. அதுக்கு முன்னாடி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுல பவர் கம்பெனிஸ், பிஹெச்இஎல் போன்ற நிறுவனங்களுக்கு இது நடந்தது. அதே போல இன்ஃப்ரா நிறுவனங்கள் மிக அதிகமான மதிப்பீடு எட்டிவிட்டு அங்கிருந்து சரிய ஆரம்பித்தது. ஆனால் அந்த அதிகமான மதிப்பீடை ஜனவரி ரெண்டாயிரத்தி எட்டில் இந்த நிறுவனங்கள் எட்டும் போது யாருமே இந்த நிறுவனங்கள் அந்த தலைமை இடத்திலிருந்து அகற்றப்படுவார்கள்னு ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கவே முடியாது. அப்படி ஒரு ஆளுமை அந்த ஒரு காலகட்டத்தில் தெரியும். அந்த ஆளுமை சந்தையில ஒரு நிறுவனத்துக்கு எப்போ தெரியுதோ, அது எந்த விலை வேணாலும் கொடுத்து எல்லோரும் வாங்க தயாராக இருக்காங்களோ அந்த காலகட்டத்தில் அந்த தலைமை மாற்றத்திற்கான விதை விதைக்கப்படுகிறது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல சிமெண்ட் நிறுவனங்கள் ஏசிசி என்ற நிறுவனம் சந்தை தலைமையாக இருந்தது. இன்றைக்கு ஏசிசி எங்கே இருக்கிறது என்று கேட்டால் பலருக்கு தெரியவே தெரியாது. ரெண்டாயிரத்துல சாஃப்ட்வேர் கம்பெனிஸ் தான் சந்தையின் முதன்மை இடத்தை பெற்றிருந்தன. அதில் பல நிறுவனங்கள் இன்றைக்கு இல்லவே இல்லை. ஆனால் ஓரிரு நிறுவனங்கள் அதிக மதிப்பை இன்னும் தக்க வைத்துக் கொண்டு ஒரு நிலையான இடத்தில் இருக்கிறார்கள். ஆனால் சந்தை தலைமையில் இல்லை. உதாரணத்துக்கு விப்ரோ நிறுவனத்தை சொல்லலாம் அல்லது இன்ஃபோசிஸை சொல்லலாம். வங்கிகளை எடுத்துக்கொண்டால் கூட இன்றைக்கு இருக்கக்கூடிய ஹெச்டிஎஃப்சி நிறுவனம் பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி ஐசிஐசிஐ விட சந்தையால் குறைவாக மதிப்பிடப்பட்ட ஒரு நிறுவனம். இன்றைக்கு அது பன்மடங்கு அதிகமாக மதிப்பை பெற்றிருக்கிறது. ஆனால் இதுவும் நிலையானதா என்று கேட்டால் அப்படி சொல்ல முடியாது. அதுதான் உண்மை. இதிலிருந்து உங்களுக்கு என்ன புரிகிறது? ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு செட் ஆஃப் கம்பெனிஸ் சந்தையின் தலைமையில் இருந்தாலும் அந்த செட் மாறிக்கொண்டே இருக்கும். அந்த மாற்றத்தை நாம முன்னாடியே கணிக்க வேண்டும். இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் தலைமையில் இருந்த நிறுவனங்களை பற்றி சற்று பேசுவோம். மிக முக்கியமான நிறுவனம் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ். வெகு காலமாக சந்தை தலைமையில் இல்லாது இருந்த இந்த நிறுவனம் மறுபடியும் இந்த ஆண்டு சந்தை தலைமை இடத்திற்கு வந்தது. இந்தியாவின் மிக முக்கியமான நிறுவனமாகவும் மிக அதிகமான மதிப்பீடு பெற்ற நிறுவனமாகவும் இப்பொழுது திகழ்கிறது. அடுத்து சொல்ல வேண்டுமென்றால் இந்த பஜாஜ் ட்வின்ஸ் என்று சொல்லக்கூடிய பஜாஜ் நிதி நிதி குழுமம் சார்ந்த இரண்டு நிறுவனங்கள். பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி அவங்க இருந்த இடமே தெரியாது. இன்னைக்கு மற்ற மொத்த பஜாஜ் நிறுவனங்களை விட இந்த ரெண்டு நிறுவனங்கள் எட்ட முடியாத ஒரு உயரத்தை எட்டி இருக்கின்றன. ஸோ அந்த ரெண்டு கம்பெனியும் நம்ம சொல்லலாம். அதே போல இந்த நுகர்வு சார்ந்த F M C G companies, Nestle, உலகத்திலேயே நெஸ்லேக்கு இந்த மாதிரி ஒரு மதிப்பு எந்த ஒரு இடத்துலையும் இல்லை. இந்தியாவில் இருக்கக்கூடிய மதிப்பு நெஸ்லேயுடைய பேரண்ட் கம்பெனி கூட அவ்வளவு மரியாதையும் மதிப்பும் அங்கீகாரமும் இல்லை. அப்படி ஒரு அங்கீகாரத்தை நெஸ்லே பெற்றிருக்கிறது. ஹிந்துஸ்தான் யூனிலிவர், இதுவும் ஒரு நுகர்வு சார்ந்த நிறுவனம். இந்த நிறுவனத்துடைய மதிப்பும் யாருமே கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு உயர்ந்து இந்த இடத்தை பிடித்திருக்கிறது. பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி நூறு ரூபாய் அளவிற்கு வித்த இந்த பங்கு இப்பொழுது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்து ரூபாய், ரெண்டாயிரத்தி சொச்சத்துக்கு போயிட்டு இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்து ரூபாய். ஏசியன் பெயிண்ட்ஸ் உலகத்திலேயே எந்த ஒரு வண்ண உற்பத்தி நிறுவனத்திற்கும் கிடைக்காத ஒரு மதிப்பீடு இந்த நிறுவனத்திற்கு கிடைத்திருக்கிறது. இவையெல்லாம் நல்ல மதிக்கத்தக்க நிறுவனங்களா என்று கேட்டால் நிச்சயமாக இந்த நிறுவனங்களுக்கென்று ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கு, ஒரு மதிப்பு இருக்கிறது, ஒரு சாதனை இருக்கிறது, ஒரு வரலாறு இருக்கிறது, நல்ல எதிர்காலமும் இருக்கிறது. இருந்தும் இனி வரும் காலங்களில் இதே நிறுவனங்கள் தான் சந்தையின் தலைமை இடத்தில் இருக்குமா என்று கேட்டால் என் கணிப்பில் நிச்சயமாக இருக்காது. மாற்றம் நடந்து கொண்டேதான் இருக்கும். அப்போ ஒரு முதலீட்டாளராக இன்றைக்கு முதலீடு செய்ய துவங்குபவர்கள் நேற்று முதலீடில் இருந்த நிறுவனங்கள் நாளை நிலைக்குமா அதே இடத்தில் என்பதை யோசித்து முதலீடுகளை எடுக்க வேண்டும். அப்போ இந்த தலைமையை புரிந்து கொள்ள வேண்டிய இடத்துக்கு எல்லோருமே வருகிறோம். இப்போ நாளைய சந்தையின் தலைமை எப்படி இருக்கும் என்பதை இன்று கணிக்கக்கூடிய இடத்தில் எல்லோரும் இருக்கிறோமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. ஆனால் மாற்றங்கள் வர வர நம்முடைய கணிப்புகள் உருவாகி வலுப்பெற்று அது நமக்கு மைண்டில் கன்விக்ஷனாக உருவெடுத்து முடிவுகளாக மாற வேண்டும். அதற்கு நிறைய உழைப்பு இருக்கிறது. அப்போ அந்த சந்தையில லீடராக இருக்கக்கூடிய அந்த நாலஞ்சு நிறுவனம், ஓரிரண்டு செக்டர்ஸ், இதை நம்ம தெளிவான ஒரு புரிதலுக்கு கொண்டு வர்றது கூட நிறைய உழைப்பு வேண்டும். அந்த உழைப்பை செய்ய வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம். எளிதான வழி நேற்றைய பாதையில் மீண்டும் பயணிப்பது, கடினமான வழி நாளைய பாதையை புரிந்து கொண்டு அந்த திசையில போறது. என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைய காலகட்டத்தில் நாளைய பாதையை சரியாக கணித்து அதில் முன்னே செல்வதுதான் எல்லோருக்குமே நல்லது. சந்தையில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் இப்பொழுதுதான் துவங்குகின்றன. இனி வரும் காலாண்டுகளில் உங்களுக்கு அந்த மாற்றம் தெரியும். அப்போ எந்த நிறுவனம் நம்ம பங்குச்சந்தையில் மிக அதிகமான மதிப்பை பெறுகிறது, அது எந்தெந்த நிறுவனத்தை கடந்து செல்ல போகிறது, அந்த இடத்தை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய இடத்தில் அந்த நிறுவனம் இருக்கிறதா, இன்னும் என்னென்ன செய்ய வேண்டும், இதையெல்லாம் கூர்ந்து கவனிக்க வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். ஒரு சின்ன க்ளூ நான் என்ன சொல்வேன்னா, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், பொதுத்துறை வங்கிகள், மைனிங், மெட்டல்ஸ், ஆயில், இந்த அஞ்சு செக்டர்லேயும் இருக்கக்கூடிய எல்லா நிறுவனங்களும் கடந்த பல ஆண்டுகளாக சந்தையால் நிராகரிக்கப்பட்டிருந்தன.
இதிலிருந்து கூட சில நிறுவனங்கள் சந்தை தலைமைக்கு வரலாம். எந்தெந்த நிறுவனம் வரும் என்பதை ஆய்வு செய்ய துவங்கள், பேசுங்கள். எது வரும்னு உங்களுக்கே தெரியும். சந்தையில் வெற்றி பெறுவது நாளைய எதிர்பார்ப்புகளை வளர்ப்பதில் இருந்துதான் வரும். இன்று அதை செய்ய வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம். தொடர்ந்து நீங்கள் எல்லோரும் இந்த சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லுங்க. நன்றி.